நேற்று மாலை சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற ஐபிஎல் இறுதிப் போட்டியில் ஹைதராபாத் அணியை எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி மூன்றாவது முறையாக கொல்கத்தா அணி ஐபிஎல் கோப்பையை வென்றிருக்கிறது. பதினெட்டு புள்ளி மூன்று ஓவர்களில் அனைத்து விக்கெட்களையும் இழந்த ஹைதராபாத் அணி நூற்றி பதிமூன்று ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. இதையடுத்து நூற்றி பதினான்கு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிய இலக்கோடு கொல்கத்தா அணி களமிறங்கியது. இந்த போட்டியில் சூறாவளியாக அடித்து ஆடிய வெங்கடேஷ் ஐயர் பவர் பிளேயில் கொல்கத்தா அணி ஒரு விக்கெட் இழப்புக்கு எழுபத்தி இரண்டு ரன்கள் குவிப்பதற்கு காரணமாக இருந்தார். வெங்கடேஷ் ஐயர் இருபத்தி நான்கு பந்துகளில் அரை சதம் அடித்த நிலையில் வெங்கடேஷ் ஐயர் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் ஜோடி கொல்கத்தாவிற்கு வெற்றியை தேடி தந்திருக்கிறது. இளைய பாரதத்தில் கிரிக்கெட் செய்திகளை நாம் தலைப்பு செய்தியாக கூறுவதற்கு முக்கிய காரணமே அண்ணாமலை அவர்கள்தான். ஐபிஎல் இறுதிப் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை வீழ்த்தி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சாம்பியன் பட்டம் வென்ற நிலையில் சேப்பாக்கம் மைதானத்திற்கு நேரில் வந்து இந்த இறுதிப் போட்டியை மகிழ்ச்சியோடு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பார்வையிட்டிருக்கிறார். ஃபைனல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று எழுதப்பட்ட பதாகையின் கீழமர்ந்து அண்ணாமலை அவர்கள் இந்த போட்டியை கண்டுகளித்த சூழலில் திராவிட கும்பலான மாறன் குழுமம்தான் சன்ரைசர்ஸ் அணியை விலைக்கு வாங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த போட்டி உதயநிதி அவர்களுடைய சேப்பாக்கம் தொகுதியில்தான் நடைபெற்றிருக்கிறது. திராவிட அணியை வீழ்த்திய கொல்கத்தா அணியில் வெற்றி வாய்ப்பை தேடித்தந்த இரண்டு விளையாட்டு வீரர்களும் பார்ப்பனர்களே. திராவிடம் பார்ப்பனர்களை இழிவுபடுத்திக் கொண்டு திரியும் நிலையில் அவர்கள் திராவிட அணியை வீழ்த்தி வெற்றி கோப்பையை பிடித்திருப்பது ஆரவாரமாக கொண்டாடப்படுகிறது. அண்ணாமலை அவர்கள் கண்டுகளித்த விளையாட்டுப் போட்டியில் கூட சூரியனை உதயமாக விடவில்லை. தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பதற்கான குறியீடுகள் தான் இவை என்று தமிழக பாஜகவினரும் அண்ணாமலை அவர்களின் ஆதரவாளர்களும் மகிழ்ச்சியில் திளைத்து வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் தேர்தல் முடிவுகள் வெளியாவதற்கு இன்னும் ஒரு வாரமே மீதமிருக்கும் நிலையில் அண்ணாமலை அவர்கள் தலைமையில் பாஜகவின் மாவட்ட தலைவர்கள் கூட்டம் இன்று நடைபெற இருக்கிறது. ஆலோசனை கூட்டத்தில் பாஜக மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், பல்வேறு அணிகளைச் சேர்ந்த தலைவர்கள், பாஜக வேட்பாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு புதிய நிர்வாகிகள் நியமனம், புதிதாக கட்சியில் சேர்ந்தவர்களுக்கு பதவிகள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு நடைபெறுவதால் இந்த ஆலோசனை கூட்டம் மிகவும் முக்கியத்துவம் பெற்றதாக கருதப்படுகிறது. இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, கனவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களோ தமிழகத்தின் பிரச்சனைகளை குறித்து பேசாமல் மறைந்த தனது தந்தையை பற்றி பக்கம் பக்கமாக கடிதம் எழுதி கொண்டிருப்பதோடு ஜூன் மூன்றாம் தேதி அவரது பிறந்தநாள் விழாவை எப்படி கொண்டாடுவது என ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார். கலைஞரின் நூற்றாண்டு விழா நிறைவு பெறுவதை குறித்து மடல் ஒன்றை எழுதியிருக்கும் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள், இந்தியா கூட்டணியின் வெற்றியை கலைஞருக்கு காணிக்கையாக்குவோம், கலைஞரின் நூற்றாண்டின் தொடர்ச்சியை இந்திய அளவில் கொண்டாடுவோம் என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார்.
மேலும் அந்த கடிதத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் சென்னை கிண்டியில் கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை, மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், அலங்காநல்லூரில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு ஏறுதழுவுதல் அரங்கம், சென்னை கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம், நமது உயிர்நிகர் தலைவர் கலைஞர் நிரந்தர ஓய்வு கொள்ளும் சென்னை மெரினா கடற்கரையில் வரலாற்று ஆவணமாக கலைஞர் நினைவிடம் உள்ளிட்டவை கடந்த ஓராண்டிலேயே நிறைவடைந்து கம்பீரமாக அமைந்திருக்கிறது என குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் திருத்தலங்கள் பல நிறைந்த காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு செல்லும் தமிழ்நாட்டு மக்களின் புதிய திருத்தலமாக திருவாரூர் கலைஞர் கோட்டம் அமைந்துள்ளது எனவும் கடிதத்தில் சிறப்பித்திருக்கிறார். தனது தந்தைக்காக அரசு சார்பில் செய்த பணிகளை இவ்வளவு நீளமாக பட்டியலிட முடிந்த முதல்வரால் தமிழ்நாட்டில் மக்களுக்காக மாநில அரசு தனித்து செய்த திட்டங்களை பட்டியலிட முடியுமா என்று பணத்திற்காக மட்டுமே வாக்களிக்கும் கூட்டம் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு அரசு துறையும் சந்தித்து வரும் பிரச்சனைகள், தமிழகத்தில் போதையில் அதிகரிக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, சிறுமிகளை கூட விட்டு வைக்காத பாலியல் வன்முறைகள் என நமக்கே சொல்லி சொல்லி களைத்து போகும் அளவிற்கு பிரச்சனைகள் இருக்க, போலியான பிளாஸ்டிக் புன்னகையோடு வலம் வரும் முதல்வருக்கு இப்படி கடிதம் எழுதி சுய குடும்ப புராணம் பேசுவதற்கு வெட்கமாக இல்லையா என்பது நமது கேள்வி. எத்தனை விழா கொண்டாடினாலும் கச்சத்தீவை அள்ளி கொடுத்ததும் ஈழத்தமிழரின் கொலைக்கு காரணமாக இருந்ததும் இங்கு மறைக்கப்பட்டுவிட முடியாது. கலைஞருக்காக எழுப்பும் ஒவ்வொரு மணிமண்டபத்திலும் கூடிய விரைவில் கச்சத்தீவின் வரலாறும் திமுக செய்த துரோகங்களின் வரலாறும் பொறிக்கப்படும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தமிழகத்தில் விடியல் ஆட்சியில் மக்கள் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் வாழ்வதாக முதல்வர் திரு ஸ்டாலின் கதையளந்து கொண்டிருக்க, இவர்கள் வளர்த்துவிட்ட போதையால் பெண்கள் பாதுகாப்பாக பயணம் கூட செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து கோவைக்கு வந்த ரயிலில் பயணித்த ரமா என்ற பெண்மணி போதை இளைஞர்களால் மிரட்டப்பட்டிருக்கிறார். பிறந்து இரண்டு வாரமே ஆன உறவினரின் குழந்தையோடு ரயிலில் முன்பதிவு செய்து தான் பயணம் செய்து கொண்டிருந்ததாகவும், ரயில் ஈரோடு வந்தபோது போதை இளைஞர்கள் ரயிலில் ஏறி அட்டகாசம் செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். செல்போனில் அதிக சத்தத்தோடு பாடல்களை வைத்துக் கொண்டும் சிகரெட் புகைத்து கொண்டும் வேறு ஏதோ போதைப் பொருட்களை பயன்படுத்தி கொண்டும் அவர்கள் கும்மாளமிட்டு கொண்டு வந்ததால், இங்கே சிறு குழந்தை இருக்கிறது, தயவு செய்து தொந்தரவு செய்யாதீர்கள் என்று ரமா அவர்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதனால் வாக்குவாதம் ஏற்பட்டு அதை சிலர் படம் பிடித்ததை கண்டபோது போதை இளைஞர்கள் மேலும் இடையூறு செய்ய தொடங்கியுள்ளனர். ரமா அடுத்த பெட்டியில் பயணம் செய்த தனது தம்பியை அழைத்தவுடனே அவரும் அங்கு வந்து இப்படி செய்யாதீர்கள் என கூற அவரை போதை கும்பல் அடிக்க தொடங்கியிருக்கிறது. ஆபாச வார்த்தைகள் கூறி இவர்களை தாக்கும் போதும் சக பயணிகள் உதவிக்கு வரவில்லை என்று ரமா வேதனை தெரிவித்திருக்கிறார். கோவையில் இறங்கியதும் இவர்கள் அளித்த புகாரின் பேரில் காவல்துறை நடவடிக்கை எடுத்ததோடு ரயிலில் தகராறில் ஈடுபட்ட அசோக் என்ற இளைஞரையும் பதினேழு வயது சிறுவன் ஒருவனையும் கைது செய்துள்ளனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய இரண்டு பேரை தேடி வருவதாகவும் செய்திகள் கூறுகின்றன.
இது மட்டுமல்லாமல் திருத்தணி அருகே பேருந்தில் ஏறிய போதை ஆசாமி ஒருவன் டிக்கெட் எடுக்க மாட்டேன் என்று கூறி நடத்துனரிடம் வாக்குவாதம் செய்ததோடு நடத்துனரை பேருந்திலிருந்து கீழே தள்ளிவிட்டிருக்கிறார். இதனால் நடத்துனர் மயக்கமடைந்த நிலையில் பயணிகள் முதலுதவி செய்துள்ளனர். தமிழகத்தில் காவல்துறையை அரசியல் கைதுக்காக மட்டுமே ஆட்டி வைத்துக் கொண்டிருப்பதை விடுத்து பொதுமக்களை பாதுகாக்கவும் அனுமதிக்க வேண்டும். போதைக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் மீதமிருக்கும் ஒன்றரை ஆண்டுகளில் மக்கள் இனி தங்கள் பாதுகாப்பிற்கு ஆயுதம் வேண்டும் என கோரும் சூழல் இங்கு உருவாகிவிடும். இளைய சமுதாயத்தை போதையிலேயே வைத்திருந்தால் மீண்டும் திராவிடத்திற்கே வாக்களிக்க வைத்துவிடலாம் என்று திமுக எண்ணி இருக்கிறதா என்பது நமது சந்தேகமாக இருக்கிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இந்த அளவில் இருக்க திருவள்ளூரில் மட்டுமல்லாமல் பல மாவட்டங்களிலும் சிசிடிவி கேமராக்களின் இயக்கத்தை நிறுத்திவிட்டு ஆவின் பண்ணைகளில் பால் பாக்கெட் மோசடி செய்யப்பட்டு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டத்திற்கு தேவையான பால் பாக்கெட்டுகள் திருவள்ளூர் மாவட்டம் காக்களூர் பால் பண்ணையில் தயாராகிறது. இங்கு தினமும் தொண்ணூறாயிரம் லிட்டர் பாலானது பாக்கெட்டுகளாக தயார் செய்யப்படுகிறது. நுகர்வோருக்கு சந்தேகம் வராத வகையில் பால் பாக்கெட்டில் சிறிய அளவில் எடை குறைத்தும் தயாரிக்கப்படுகிறது என செய்திகள் கூறுகின்றன. இதனால் கொள்முதல் செய்யப்படும் பாலை விடவும் கூடுதலான பால் பாக்கெட்டுகள் உற்பத்தி செய்யப்படுகிறது. இவற்றை வாகனத்தில் ஏற்றும் போது ஒழுகும் பால் பாக்கெட்டுகளுக்கு மாற்று தருவதற்காகவே அதிகமாக அனுப்பப்படுவதாக கூறப்படுகிறது. ஆனால் அதன்படி ஒருபோதும் செய்யப்படுவது இல்லை. ஆவின் பால் பண்ணைகளில் நடக்கும் முறைகேடுகளை கண்காணிப்பதற்கு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஆவின் நிர்வாக இயக்குநராக முன்னர் பதவி வகித்த ஐ ஏ எஸ் அதிகாரி சுப்பையன் என்பவர் இந்த நடவடிக்கையை துரிதப்படுத்தியிருந்தார். அதனால் ஆவின் பால் பண்ணைகளில் முறைகேடு ஓரளவு தடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் காக்களூர் பால் பண்ணையிலிருந்து கூடுதல் பால் பாக்கெட்டுகளை முறைகேடாக எடுத்துச் சென்று விற்பனை செய்வது தற்போது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக திருவள்ளூர் மாவட்ட பால் கூட்டுறவு பொது மேலாளர் ரமேஷ், துணை மேலாளர் கனிஷா, உதவியாளர்கள் முரளி, ராஜா ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோன்று பல மாவட்ட பால் பண்ணைகளிலும் பால் பாக்கெட் முறைகேடு நடப்பதை ஆவின் லஞ்ச ஒழிப்புத்துறை கண்டறிந்திருக்கிறது. முறைகேடுக்கு ஆதாரம் இல்லாமல் இருப்பதற்காக சிசிடிவி கேமராக்களின் இயக்கமும் நிறுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து பல மாதங்களுக்கு முன்பே லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். ஆனாலும் சிசிடிவி கேமராக்களை சரி செய்வதற்கு ஆவின் நிர்வாகம் உரிய ஆர்வம் காட்டாதது பல்வேறு சந்தேகங்களை கிளப்பியிருக்கிறது. இதுபோன்ற முறைகேடுகள் வாயிலாக ஆவின் உயரதிகாரிகள் முதல் அலுவலர்கள் வரை ஆதாயம் அடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனால் பெரிய அளவில் ஆவின் நஷ்டத்தை எதிர்கொண்டு வருகிறது. இதே போன்ற நிலை தொடர்ந்தால் ஆவினுக்கு மூடு விழா நடத்த வேண்டிய நிலை வரலாம் என்ற சூழலும் உருவாகி இருக்கிறது. இதை பற்றி உருப்படி இல்லாத உப்புமா விளக்கம் கொடுப்பதற்கு அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் முன்பே தயாராக இருப்பார் என்றாலும் ஆவினுக்கு மூடு விழா நடத்தி திமுக ஆதரவாளர்களின் தனியார் பால் விற்பனையை பெருக்குவதற்கு இவர்கள் எண்ணம் கொண்டிருக்கலாம் என்பதே பலரது கருத்தாக இருக்கிறது.
எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கு வியூகம் வகுப்பதற்கு பிரசாந்த் கிஷோர் அவர்களை அழைத்து விடலாம் என்று திமுக ஆலோசனையில் இருப்பதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்க, அவரோ இந்தி கூட்டணியையும் காங்கிரசையும் கிழித்து தொங்கவிட்டுக் கொண்டிருக்கிறார். நடந்து வரும் லோக்சபா தேர்தலில் நூறு தொகுதிகளுக்கு மேல் காங்கிரசால் வெற்றி பெற முடியாது, அவர்களுக்கு நூறு தொகுதிகளில் வெற்றி கிடைப்பதே சந்தேகம் என்று பிரசாந்த் கிஷோர் கணித்திருக்கிறார். இது தொடர்பாக ஒரு ஆங்கில மீடியாவிற்கு அவர் அளித்த பேட்டியில், பாஜக முன்னூறு தொகுதிகளுக்கு அதிகமான இடங்களில் வெற்றி பெறும். இதில் பாஜக இருநூற்றி நாற்பது முதல் இருநூற்று அறுபது தொகுதிகளிலும், தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து தொகுதிகளிலும் வெற்றி பெறும். பிரதமர் மோடிதான் மூன்றாவது முறையாகவும் பிரதமர் ஆவார் எனவும் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் கிழக்கு மற்றும் தெற்கில் கூடுதலாக இருபது முதல் இருபத்தி ஐந்து தொகுதிகளை பாஜக கைப்பற்றும் எனவும், நடந்து வரும் லோக்சபா தேர்தலில் நூறு தொகுதிகளுக்கு மேல் காங்கிரசால் வெற்றி பெற முடியாது, அவர்களுக்கு நூறு தொகுதிகளில் வெற்றி கிடைப்பதே சந்தேகம், காங்கிரசால் மூன்று இலக்க எண்களில் வெற்றி பெற முடியாது எனவும் அவர் உறுதிபட கூறியிருக்கிறார். பாஜகவிற்கு எதிரான அலை வீசுவதாக இந்தி கூட்டணி இங்கு புரளியை கிளப்பி வரும் சூழலில் ஒரு வட்டமேசை விவாதத்தில் பங்கேற்ற பாஜகவின் எஸ் ஜி சூர்யா அவர்கள், சோனியா காந்தி இத்தனை வருட அரசியல் வாழ்வில் காங்கிரசுக்கு ஓட்டளிக்க முடியாமல் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சிக்கு வாக்களிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்று விமர்சித்திருக்கிறார். இந்தியாவின் இதயம் போன்ற டெல்லியில் கூட காங்கிரஸ் போட்டியிட முடியாமல் விட்டுக் கொடுத்திருக்கிறது எனவும் தெரிவித்திருக்கிறார். அமேதியில் கூட போட்டியிட முடியாமல் ரேபரேலிக்கு ஓடிப்போன ராகுல் காந்தியைத்தான் கொத்தடிமை கூட்டம் தூதுவன் வருவான், மாரி பெய்யும், மக்களை காப்பான் என்று சினிமா வசனம் பேசி பிரதமர் முகமாக காட்ட முயன்று கொண்டிருக்கிறது. திராவிட கூட்டத்தின் இது போன்ற நாடகங்கள் எல்லாம் இன்னும் ஒரு வாரத்தில் முடிவுக்கு வந்துவிடும் என்று தேசியவாதிகள் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். தாமரை வணக்கம். ஜெய்ஹிந்த்.